ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் ஆண்டிப்பட்டியிலேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 5.5 சென்ட்டில் 1 சென்ட்டில் மட்டும் வீடு அமைஞ்சிருக்கு. மீதி இருக்கிற எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா காலி இடமா தான் இருக்குது. ஸோ இந்த ஏரியா வந்து இப்போ தான் டெவலப் ஆகிட்டுருக்க ஏரியாவாக இருக்குது. இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, மேற்க பார்த்த பிளாட், வடக்க பார்த்த வாசல். வீட்டோட அமைப்பு ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஒரு போர் இருக்குது, Eb சர்வீஸ் இருக்குது. பாத வசதி பார்த்தீங்கன்னா 20 அடி பாத வசதி இருக்குது. ஸோ இங்கே ரேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் 5.5 சென்ட்டும் மொத்தமாக சேர்த்து அந்த வீட்டோட 10 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பருக்கு கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.